ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதா பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு படசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட்ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியா பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது செப்டம்பர் மாத, அதாவது வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையில எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர் மாசத்துல இந்த செப்டம்பர் மாசத்துல என்னென்ன பலன்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த மாதம் உங்களை யார் தடுக்க போகிறார்கள் தெரியுமா? இந்த வாரம் அதிர்ஷ்டம் எந்த பக்கம் அடிக்க போறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில நாட்களில் உங்கள் உங்கள் வாழ்க்கையை மாறப்போகக்கூடிய சில ராசிகள் எது? செப்டம்பர் உங்களுக்கு புதிய அதிசய கதவுகளை திறக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் யாரோ வரப்போகிறார்கள், அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள். அதுல கவனமாவே நீங்க இருக்கலாம். சுகம், சௌபாகியம், செல்வம் இந்த மூன்றும் சேர்ந்து உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கர்ம விடை தீர்க்கும் மாதமாக அமையும். இந்த வார ராசி பலன்ல ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையில நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாதம் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அசாதாரணமான வரங்கள் வழங்க போகிறது. நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போறது. இந்த வார ராசி பலன்ல வந்து பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்க போறது. நீங்கள் நினைத்ததே நடக்கவில்லை என்று வருத்தமா? இந்த மாதம் அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்க போறது. கடன், தடை, சாபம் எல்லாமே முறியடிக்கும் மாதமாக சில விஷயங்கள் அமையும். செப்டம்பர் மாதம் வாழ்க்கையில் தெய்வீக சக்தி இறங்கக்கூடிய நேரமாக இருக்கு. இந்த வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வகையிலே இஷ்ட தேவதா, குல தேவதா, கிராம தேவதா, மாதா பிதா குரு துணை கொண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார ராசி பலன்கள் பார்க்க போறோம். வாங்க முதல் ராசிக்கு நம்ம போவோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம இந்த வார ராசி பலன்ல என்னென்ன விஷயங்கள் நடுவுல சொல்லியிருக்காங்க, என்ன ஸ்லோகம், என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்றது தெரியும். வாங்க வீடியோக்கு போகலாம். கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கு? செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து ஏழாம் தேதி வரையில உங்களுக்கு எப்படி இருக்கு? நீண்ட நாள் காத்திருப்புகளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். இது உங்கள் உழைப்புக்கு பலன், தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உங்கள் கையில் அதிர்ஷ்டம் சேரும் நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போறது. இனிமேல் அமோகமா இருப்பீங்க. உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில சக்சஸ்ஃபுல்லா இருப்பீங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில சக்சஸ்ஃபுல்லா இருப்பீங்க. சித்திர நட்சத்திரம் கன்னிராசி கேள்விக்குறியாவே இருப்பீங்க.
கொஞ்சம் கஷ்டம்தான் திருமண வாழ்க்கையிலையும் சரி வேலையிலையும் சரி. ஏன் சித்திர நட்சத்திரம் மட்டும் அப்படின்னு, நல்ல நட்சத்திரம் தான் இருந்தாலும் சில காலகட்டங்கள் வந்து சரியில்லாமல் போச்சு. சில பேருக்கு படிப்பு இல்லாமல் போச்சு, சில பேருக்கு படிப்பு இருந்து வாழ்க்கை சரியில்லாமல் போச்சு, சில பேருக்கு படிப்பு வாழ்க்கையும் சரியா இருந்து குழந்தை இல்லாமல் போச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சில பேருக்கு எல்லாமே இருந்தோம், பண கஷ்டங்களும் குடும்ப கஷ்டங்களும் மற்ற பிரச்சனைகளும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பலன்கள்லாம் உண்டு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியில பிறந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்காது. கணவரை குறை சொல்லிட்டு இருக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நீங்களாம் வந்து எப்படி தெரியுமா, ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு சும்மா ஒரு விஷயம் ஜாதகம் பார்க்கறது கிடையாது. வாழ்க்கை வாழ்க்கையை படிக்கிறது. அதனால தான் ஜாதகம் பார்க்கிறவங்களுக்கு என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு பேர் என்ன, அவங்களுக்கு வந்து பிரம்ம வித்தை கற்றவன், பிரம்மா எழுதுனதை சொல்லக்கூடியவன், பிரம்மா எழுதின தலையெழுத்த ஒருத்தவனுக்கு படிச்சு சொல்றான்னு சொன்னா பிரம்ம வித்தை கற்றவன், ஜோதிட சாஸ்திரம் பயின்றவன், முழுமையாக பயின்றிருக்க வேண்டும். கரெக்டா படிச்சிருந்து அது ஒவ்வொரு விஷயமும் ஆணித்தரமா அடிச்சு சொல்லணும். இப்படிதான் வாழ்க்கை இருக்கும். கன்னிராசி பெண்களுக்கு சரியா இல்லை, படிச்சுட்டா போதுமா, ஒரு டாக்டராக இருந்தால் போதுமா, ஒரு இன்ஜினியராக இருந்தால் போதுமா? அதுக்கு தகுந்த அறிவு நமக்கு வேணும் இல்லையா? பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், வீட்டில் எப்படி நடந்துக்கணும், சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு இருந்துடக்கூடாதுமா. எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். எல்லாத்துலேயும் எல்லா நல்லது கெட்டதும் வாழ்க்கையில் இருக்கணும். நல்லதும் இருக்கணும் வாழ்க்கையில், நல்லது நிறைய இருக்கணும் வாழ்க்கையில். அப்போதான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இதெல்லாம் ஏன்னா கன்னிராசி பொறுத்தளவுக்கு சில சக்ஸஸ் ஆம்பளைங்கெல்லாம் சக்ஸஸ் பண்ணிவிடுவாங்க ஓரளவுக்கு. மென் பர்சன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீமேல் பர்சன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்னஸ் எல்லாம் இருக்குது. அதுவும் ராகு தசை கேட்க வேண்டிய ஆசைகளை அதிகம் தூண்டி அவமானப்படுத்தக்கூடியவராக இருப்பார். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இனிய தரு தருணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களால் நல்ல செய்தி வரும். தம்பதியரிடையே புரிதல் உயரும். அலுவலகத்தில் எப்படி இருக்கும்? அலுவலகத்தில் உழைப்பை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். புதிய வாய்ப்பு கிடைக்கும், புதிய வேலை கிடைக்கும். நிறைய சாத்தியமான சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழிலில் போட்டியாளர்கள் விட நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முதலீடுகள் லாபம் தரும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமையை விட உங்ககிட்ட போட்டி போட்டுன்றவங்கலாம் கூட இனிமேல் கொஞ்சம் விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். மாணவர்கள் மாணவிகள் படிப்புல கவனம் அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கான சில நல்ல கல்வி வாய்ப்புகள், நிறைய கல்வி வாய்ப்புகள், படிப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பு வெற்றிக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நெகட்டிவான விஷயம், அதிக பொறுப்பால் உடல் சோர்வும் வரலாம். கவனமா இருங்க. Lucky number seven, lucky god அப்படின்னு எடுத்தோம்னா பெருமாள். அதே போல வியாழக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கறது சிறப்பு. அதிர்ஷ்ட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர். அதிர்ஷ்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அதிர்ஷ்டமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்ல சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் உழைத்தால் உங்களுக்கு வரும் பலன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார பலன் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக தான் உங்களுக்கு இருக்கும்.
மகிழ்ச்சியாக தான் இருக்கும், பெண்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் அந்த மகிழ்ச்சி பெண்களுக்கு நிலைத்திருக்காது, ஆண்களுக்கு நிலைத்திருக்கும் அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது. அதே போல கன்னிராசி பொறுத்தளவுக்கு சொத்து விஷயத்துல கவனமா இருங்க. திருமண வாழ்க்கையில முக்கியமா கவனமா இருங்க. பெண்களே மிக கவனமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்கும். எதனாலன்னு உங்கள் வாய் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்கள் உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. சில பேர் சொல்லுவாங்க, பேசுது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. நிதானமாக பேசணும். யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி மரியாதையாக நடந்துக்கணும், நிறையா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும், என்னங்க சொல்கிறது அப்படின்னு. அனுபவிக்கும் பொழுது தான், ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது தான் நல்லது கெட்டது நமக்கு தெரியும். அது வரைக்கும் தெரியாது. சாமியே கும்பிட மாட்டான், கோயிலுக்கே போக மாட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னு கோயிலே கெதின்னு கிடப்பான். வேற எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், வேற எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம், வேற ஏதாவது கோவில் சொல்லு அங்கே போகலாம், வேற எங்கேயாவது ஒரு இடம் சொல்லி போகலாம். கோயிலே கெதின்னு இருப்பான். எதனால? கோயில் பக்கமே போக மாட்டான். போய் கை நீட்டு ஒரு விபூதி குங்குமம் கூட இப்படி வாங்கியிருக்க மாட்டான். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கும் அப்படிதான். பெண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மட்டும்தான் அந்த தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை, கோவிலுக்கு போகணும், சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றணும், ஓய்வாக இருக்கணும், சாயங்காலம் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும், ஒரு விளக்கேற்றிட்டு வரணுங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் அந்த பழக்கம். சில பேருக்கு ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டை விட்டு வந்தாச்சா, சாணம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியாச்சா, ஃபோனை தூக்கிட்டு மேலே போனோம்னா முடிஞ்சு போச்சு. அதோட டிஃபன் சாப்பிட்றதுக்கு தான் கீழே இறங்குறது. அது கூட ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு அரை உரையாக அது சாப்பிட்டுட்டு போயிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது. அதுதான் வாழ்க்கை. பன்னெண்டு மணி வரைக்கும் மூச்சுன்னு இருக்கிறது இப்படி தான் போயிட்டு இருக்கு கன்னிராசி பொறுத்த அளவுக்கு. அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கஷ்டம். வேலையில் இருக்கிறவங்கள விட வேலை இல்லாதவர்களுக்கு தான் அதிக கஷ்டம் தெரியுமா? அப்படியே அடுத்த வாரம் எப்படி, அடுத்து இந்த மாதம் சமாளிச்சுட்டோம், அடுத்த மாதம் எப்படி சமாளிக்க போகிறோம், அடுத்த மாதம் சமாளிச்சோன்னா அதுக்கு அடுத்த மாதம் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்னு அந்த உள் உணர்வு சில நேரத்தில் அப்படியே பிரச்சனைகளாக இருக்கு அவங்களுக்கு. சில குற்ற உணர்ச்சிகள் அவங்கள மனசுல பாடா படுத்துது. மனசுல வந்து ஒரு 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 விதமான பயத்துல இருக்காங்க இப்பெல்லாம் தெரியுமா? வாழ்க்கையை நிலைத்திருக்க வேண்டும் முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையை நிலைத்திருக்கணும். அந்த வாழ்க்கைக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறையா இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிறது முழுமை அடையமாக இருக்கும். ஸோ இந்த வார ராசி பலனில் கவனத்தோடு நிதானத்தோடு இருந்து வாழ்க்கையில சக்சஸ் பண்ணுறதுக்கான விஷயத்தை பார்த்துப்போம். வாழ்வாளம். இதுவரையில நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ராசியுடைய பொது பலன்கள். அதாவது செப்டம்பர் மாசத்துல ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரையில வார ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வார ராசி பலன்ல என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ், என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கணும். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துல எல்லாமே மாறும். கிரகங்களை பொறுத்து தான் உங்களுக்கு ஒருத்தருக்கு சில பேருக்கு லக்னத்துல குரு இருக்கும், லக்னத்துல சனி இருக்கும், லக்னத்துல கேது இருக்கும், லக்னத்துல சுக்கிரன் இருக்கும். கிரகங்கள் மாறி இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகம் அப்படின்னு பேர். அதை நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீடியோ கால் பண்ணுங்க, ஒரு நார்மல் கால் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் ஒரு நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கான சில விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். பிரம்ம வித்தை கற்றவன், அதனாலதான் ஜாதகம் பார்க்கிறவங்களும் பிரம்ம வித்தை கற்றவன். யார்கிட்ட ஜாதகம் பார்த்தா நம்ம நம்ம மனசு திருப்தியா இருக்கும், யார்கிட்ட பார்த்தா நமக்கு பரிகாரம், மந்திரங்கள், நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லி தராங்க, யார் நமக்கு சரியான வழியை நமக்கு காட்டுறாங்க, அதுதான் நமக்கு முக்கியம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அதை அந்த குரு வழிகாட்டினாதான் நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட நீங்கள் காட்டுறீங்கன்னு சொன்னால், நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன். ஐயா நீ இப்படி இப்படிலாம் பண்ணு, இது இதெல்லாம் பண்ணு, இப்படி இப்படிலாம் உனக்கு கிரகங்கள் இருக்குது, இப்படி இப்படிலாம் உனக்கு சரியாக இல்லாமல் இருக்குது, ஸோ இதை நீ உன் வாழ்க்கையில் இதெல்லாம் சரிப்படுத்திக்கோ, இதுக்கு இதுக்கப்புறம் உனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும், இதெல்லாம் நீ கவனமாக இருன்னு சொல்லி நான் உனக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த வெளிச்சத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கும் அந்த வெளிச்சத்தில் போகிறதுக்கும் உன் கையில் தான் இருக்குது. ஜாதகம் பார்க்கறது, எண் கணிதம் பார்க்கறது, குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள், வாஸ்து பார்க்கறது, ஸ்டோன்ஸ் முக்கியமாக ராசி கற்கள்லாம் சொல்கிறது, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம், டேரட் ரீடிங், பிரசன்னம் பார்த்து சொல்கிறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டயத்தில் நான் சார்கிட்ட ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.